இப்போ நான் வந்து லவ் மேரேஜ் சார். நான் வேறு சமூகம், என் ஹஸ்பண்ட் வேறு சமூகம். ஆனால் ஒரே ஏரியா பசங்க தான் என் அண்ணனும் எங்கள் வீட்டுக்காரும். ரொம்ப ஆரம்பத்துலேருந்தே முட்டிக்குவாங்க. இப்போ எங்கள் கல்யாணத்தில் ரொம்பவே முட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் அண்ணனும் சேரலை. என்ன காரணம்னா, எனக்கு ஆம்பளை பிள்ளை. எங்கள் பையன் வந்து என் சித்தி பொண்ணோட ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்போ அதை பார்த்துட்டு என் பையன் சொல்கிறான், அம்மா நானும் பொம்பளை பிள்ளைய பிறந்திருந்தா நீ இதெல்லாம் செஞ்சிருப்ப, அங்கே பாரு மாமா மச்சான் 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 பேசிக்கிறாங்க, டேடியும் மாமாவும் மச்சான் மச்சான் பேசிக்கிட்டதே இல்லையாம்மா, அவங்க ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டே தானே இருக்காங்க. இந்த இது மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொந்த வீடு வாங்கினப்ப கூட நான் ஃபங்க்ஷன் பெருசாக பண்ணல சார், ஏன்னா முட்டிடக்கூடாது. இதே இந்த முட்டுற விஷயம் வந்து சடங்கு பண்ணும்போது நடக்காது.
சரி, மகனுக்கு காது குத்து நடத்துனீங்களா?
ஆ, அது பண்ணணும் சார்.
அப்ப ஏன் தாய் மாமா மடியில உட்கார குத்தலையா?
தாய் மாமா மடியில் வைக்கிறப்ப அவன் முறுக்கிக்கிட்டு இவங்க முறுக்கிட்டு அப்படி தான் இருந்தாங்க.
அப்ப பொம்பளை பிள்ளை தான் முறுக்கிக்கிட்டு இருப்பாங்கல்ல?
இல்லை சார், அது தாய் மாமா
ஏ என்ன அந்த தாய் மாமே பொண்ணுக்கு சடங்குனா குச்சி கட்ட மட்டும் தான் வருவாரா? மருமகனுக்கு காது குத்தனா வரமாட்டாரா அவரு?
சார். அந்த இடத்துல வந்து கா மடியில் உட்கார வச்சு திருப்பி கூட வச்சுக்கலாம்ல, காது தானே குத்த போகிறோம், அவன் ஒன்றும் பண்ண போகிறது இல்லைல்ல எங்கள் அண்ணன். ஆனால் சடங்குங்கிறப்போ அவன் நின்று அவனும் அவன் பொண்டாட்டி நின்று சீர் செய்வாங்க, அதை சுற்றுவாங்க.
ஓகே ஓகே.
இப்போ எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, இது வந்து தாய் மாமாவுடைய உறவு வள வளர்க்கறதுக்காகவும் பொருளா நம்மளுடைய பொருளாதாரம். இப்போ நீ இதை செஞ்சியா நான் இதை செய்யணும். சப்போஸ் செய்ய முடியாத சுச்சுவேஷனில் இது என்ன கொண்டு வருது அப்படின்னா நிறையா வந்து பண பிரச்சனைகள், மனக்கசப்பு மனக்கசப்பு வருது.
என்ன என்ன கொண்டு வருது? இப்ப நீங்க சொன்ன மாதிரி பணம் இல்லாத வீடுகள்ல என்ன ஒரு அண்ணனால் செய்ய முடியாது, சரியா? அப்ப என்ன ஆகுது அது இந்த விழாக்கள்லாம்?
பணம் இல்லைன்னு சொன்னால் குறைவான செலவில் வீட்டிலேயே வச்சு அந்த சடங்கை நிச்சயமாக செய்வோம் சார்.
என் பொண்ணு இப்போ டென்த்து படிக்கிறா. அவள் வயசுக்கு வந்தது வந்து கொரோனா டயத்தில் வந்தாங்க. நான் என்னுடைய அண்ணனுக்கு உள்ள உரிமையை என் பொண்ணுக்கு தாய்மான் உரிமை எனக்கு வேணும். எங்கள் அண்ணன் வந்து தான் முதல் மாலை போடணும்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சு எங்கள் அண்ணன் வந்த பிறகு என் பொண்ணுக்கு மாலை போட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டு எல்லாம் பண்ணாங்க. பெரிய விசேஷமாலாம் நாங்கள் பண்ணலை. அப்போ வந்து எங்கள் அண்ணன் வந்து வெறும் இரநூறுபா தான் கொடுத்தாங்க. இரநூறுபா தான். பெண்ணை பொறுத்த மட்டுக்கும் அவளை தொட்டு பேசக்கூடிய உரிமை தந்தை தாயை அடுத்து தாய் மாமனுக்கு மட்டும்தான் அந்த பெண் குழந்தையை தொட்டு பேசுகிற உரிமை இருக்குது.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது தீட்டு கழிக்கிற நிகழ்ச்சியா இல்லையா?
பண்றாங்க சார். இதுவும் ஒரு ஹைஜீன் தான். மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் பத்தி சொல்லி கொடுக்கறது இல்லைன்னு சொன்னாங்கல்ல. சானிடைசர், சோப்பு இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு காலத்துக்கு முன்னாடியே இப்போ அமெரிக்காக்கார பேட்டன்ட் ரெண்ட் வாங்கியிருக்க மஞ்சளை யூஸ் பண்ணி தான் அதுக்கு பேரே manjalneerattuvizha பண்ணாங்க. அதுல வேப்பிலையும் போடுவாங்க, அதுவும் ஆன்டிசெப்டிக். இது இதை விட பெஸ்டான ஒரு மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் வேற எப்படி சொல்லி கொடுக்க முடியும்?
தீட்டு கழிக்கிறதுன்றது வந்து அது சாங்கியம் சம்பிரதாயம் மதத்தினுடைய ஒரு அடிப்படையில வர்றது.
இல்லை இல்லை இல்லை, ஒரே ஒரே விஷயம் சார். இவங்க நம்ம இவ- எல்லாருமே வந்து மரபுன்ற ஒரு ஒருத்தர் அவங்க மரபுன்றதை மறந்துட்டு பேசுகிறாங்க.
எல்லாருமே இல்லை, ஒருத்தர் மட்டும் தான் கேட்கிறாங்க.
அதாவது சயின்டிஃபிக்காகவே இவங்க சொல்கிற மாதிரி தீட்டு கழிக்கிறது ஒரு விஷயம் கிடையாது. அது சும்மா வந்து நமக்காக நம்ம ஒரு திருப்திக்காக அதை பண்ணிக்கிறது. நார்மலாகவே ஏஜ் அட்டன் பண்ணாவே மாதந்தோறும் மாதவிடாய் வரும்போதே எதுக்காக மூணு நாள் ஒரு வாரம் தள்ளி வைக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த நம்ம உடல்லிருந்து வெளிப்படுற அந்த ஒரு விதமான கிருமிகள் நம்ம உப்பு ஜாடியிலையோ இல்லை மற்ற பாட்டில் கை வைக்கும்போது சயின்டிஃபிக்காக அது கெட்டு போயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒரு பத்து நாள் தனிமைப்படுத்தப்பட்டு அவங்க உடல் ரீதியாக கிளியர் ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் தானே தவிர மற்றபடி தீட்டு கழிச்சிட்டு தான் வரணும் அப்படின்ற விஷயம்லாம் கிடையவே கிடையாது.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இல்லைம்மா, அம்மா, ஆனால் அது எப்போ அப்படின்னா சானிட்டரி நாப்கின் ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை வருஷம் ஆனதுக்கு பிறகும் மறுபடியும் அந்த பெண் தன்னுடைய மாதவிடாய் காலத்தை உள்ள வந்தா இங்க கிருமி தொத்திக்குங்கிற என்ன இருக்குல்ல, அதுதான் இவர்களுக்கு சிக்கலாகிட்டு இருக்கு. என்னடா கிருமி தொத்திக்குங்கிறீங்க எங்களை பார்த்துன்னு?
சார், இன்னைக்கு வர எல்லா விஷயமும் எல்லா விதமான நோய்களும் சரி, குழந்தைங்களுக்கு வர எல்லா எந்த வித விதமான நம்ம பாரம்பரியம் நம்மளுடைய பன்னாட்டு அதனுடைய மரபுகளை மறந்து நம்ம இஷ்டத்துக்கு இந்த மாதிரி அந்த பத்து நாள் இருக்க வேண்டிய இடத்துல நம்மளுக்கு டைம் கொடுக்காம இந்த மாதிரி இவங்க சொல்ற எல்லா விஷயத்துல தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளே வருது.
பாத்தீங்களா? நீங்க நல்லா பேசிட்டீங்க, கடைசியில முன்னோர்கள் ஒன்று முட்டாள்கள் இல்லைன்னு வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டீங்க பாருங்க நீங்க கடைசியில.
இல்லை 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 மரபுகளை வந்து இன்னைக்கு மேலை நாட்டில் படிச்சுட்டு மேலை நாட்டை கலாச்சாரத்தை கொண்டு வந்து மூளை செலவை கொண்டு வந்து இங்கே திணிச்சிட்டு இந்த மாதிரி நம்மளுடைய மரபுகள்லாம் மறந்து கொண்டு போறதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ விஷயங்கள் வருது.
ஓகே, இப்ப நீங்க சொல்ல வர்றது ஓகே, இங்கிலீஷ் படிச்சாலும் இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை தான் நீங்க சொல்ல வர்றது.
இப்படிதான் இருக்கணும் அப்படி சொல்லலை, நான் அடிமைத்தனத்தை நான் சொல்லலை. அந்த பாரம்பரியத்தை விட்டதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ கலா கலாச்சார சீரழிவுக்கு நம்ம ஆளாகிறோம்.
ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜாக்கெட் போடுறது நம்ம பாரம்பரியம்ல ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்களும் அந்த அக்காவும் போட்டிருக்காங்க.
இல்லை சார், அது கூட இன்னும் இந்த காலகட்டத்தில் வந்து அது கூட
இல்ல இல்ல அது இல்ல இல்ல இல்லம்மா, அதுக்கு வரி போட்டவங்க இந்த ஊர்ல, அதுக்கு வரி போட்டவங்க இந்த ஊர்ல ஜாக்கெட் போட விட மாட்டாங்க பொம்பளையில. நம்ம பாரம்பரியத்தை விட்டு விட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு கௌரவமா இந்த பக்கம் முப்பது பேர் இந்த பக்கம் முப்பது பேர் உட்காந்து ஷோ நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால அதை இருக்கு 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 பாரம்பரியத்தை போட்டு குழப்புனீங்கன்னா அப்படி மாறின பாரம்பரியம் இங்க நிறைய இருக்கு.
பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க கூடாது சார். இல்லை இல்லை, நம்ம முன்னோர்கள் எது செஞ்சாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் சார்.
பாத்தீங்களா? வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப். ஒரு பெண் மருத்துவர், பெண்களுக்கான மருத்துவர், கைனகாலஜிஸ்ட் ஜனனி அவர்கள் வந்திருக்கிறார்கள். வாங்க ஜனனி. இப்போ அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தாங்க என்னன்னா, பெண் முதல் மாதவிடாய் அடைந்த காலத்திலிருந்து அந்த ஒரு மாதத்துக்கு அந்த பெண்ணை வந்து இந்த இந்த உணவுகள்லாம் கொடுத்து ரெடி பண்ணணும் அப்படி சொன்னதில் முக்கியமான உணவு வந்து இந்த அரிசி புட்டு, கருப்புத்தூள், கருப்பு உளுந்தஞ்சோறு, முட்டை, வடை, கருப்பட்டி, வெந்தயக்களி. ஓகே, இது இது கருப்புளுத்துல பண்ண மாவு உருண்டை, இது நல்லெண்ணெய். உள்ளபடி இதெல்லாம் வந்து நிறைவானதானா? ஏன்னா பச்சை முட்டையை பச்சையா வாயில ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றுறங்கிறது வந்து முதல்ல நல்லதா?
இல்லை, நல்லது தான் சார், அதில் தப்பு ஒன்றும் இல்லை. என்ன அப்படின்னா அந்த டைமில் அவங்களுக்கு எசென்ஷியல் நியூட்ரிஷன்ஸ் தேவை. ஏன்னா எவ்ரி மந்த் பீரியட்ஸ் வருது, பீரியட்ஸில் பிளட்டு வந்து போயிட்டுருக்கு. ஸோ பிளட்டை ரீப்ளனிஷ் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லையா? எவ்ரி டைம் பீரியட்ஸ் ஆகிட்டே இருக்கும்போது நம்ம எதுவுமே சப்போர்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அப்போ கருப்பட்டியில் வந்து ரிச் இன் அயன், அது என்ன பண்ணும்னா அனீமியாவை ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ இங்கே அந்த அனீமியாவை ப்ரிவெண்ட் பண்ணுறதுனால நெக்ஸ்ட்டு அவங்க அடலசன் ஸ்டேஜ் போகிறாங்க, மேரேஜ் ஆகுது, ப்ரெக்னென்ட் ஆகும்போது அந்த அனீமியா ப்ரிவெண்ட் பண்ணுறோம், ஃப்யூச்சரில் அந்த ரிஸ்க் வந்து கம்மியாகுது. இப்போ ஏன் நல்லெண்ணெய் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏஜ் அட்டன் பண்ணுறதுன்னு சொல்கிற பீரியடில் கண்டிப்பாக பெயின் இருக்கும். ஸோ அந்த நல்லெண்ணெய் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பெயின்ஸ் எல்லாம் ஈஸ் பண்ணிவிடும், பெயினை வந்து ரிலீஸ் பண்ணும். ப்ளஸ் அந்த போன் ஜாயின்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணும், ஓகேவா? ப்ளஸ் இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். அதனால நல்லெண்ணெய் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு உளுந்து ஏன் முக்கியம் அப்படின்னா, உளுந்து உளுந்து rich in proteins and calcium. அது என்னென்னா போனை டெவலப் பண்ணும். ப்ளஸ் உளுத்தங்கஞ்சில் வந்து அந்த பூண்டு போட்டு கொடுப்பாங்க.
அது இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். இதெல்லாம் இதுக்காக இது இந்த ஃபுட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கொடுக்குறது is better. இதில் நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம். இப்போ நட்ஸ், பாதாம், பிஸ்தா, வால்நட், ப்ளஸ் டெய்லி ஒரு பத்து பாதாம் வந்து ஊற வச்சுட்டு நைட் ஊற வச்சுட்டு மார்னிங் கொடுக்கறது அந்த பொண்ணுக்கு வந்து இன்னும் நல்லா இருக்கு.
இன்னும் நல்லது.
என்னன்னா மெயினாக இந்த பீரியட்ல அனீமியா, அதாவது அந்த ரத்த சோகையை கண்ட்ரோல் பண்ண. இன்னொன்று இதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா பிசிஓடி, பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ், அதுதான் இப்போ வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இதெல்லாம் சாப்பிடும் போது ப்ளஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும்போது அவங்களோட வெயிட் மேனேஜ்மெண்ட் இருக்கும், பிசிஓஎஸ் வராது. இந்த பிசிஓஎஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க ப்ரெக்னென்ட் ஆகும் போது சுகராக கன்வெர்ட் ஆகும். அந்த சுகர் ப்ரெக்னென்சி முடிஞ்ச பிறகு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுல அவங்களுக்கு டயபெட்டிஸாக வந்துடும். அதாவது பிரசவத்தில் இருக்கிற மாசமாக இருக்கும் போது உள்ள சுகர் வந்து அடல்ட் பீரியடில் டயபெட்டிஸாக வரும். ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபுட்ஸ் தான் இங்கேயே நம்ம கரெக்ட் பண்ணிடணும் அவங்கள.
இன்னைக்கு வந்து சானிட்டரி நாப்கின் பேடு, சானிடைசர், அது நிறைய ஒரு நூறு விஷயங்கள் வந்துருச்சு. இதில் அந்த பர்சனல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு பெண் தன்னுடைய பீரியட்ஸ் காலத்தில் செய்ய வேண்டியது என்ன?
மெயினாக ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும்னா என்னென்னா அவங்க அந்த ப்ரைவேட் பார்ட்ஸை எப்படி வாஷ் பண்ணுறாங்க, அப் டு டவுன், கீழேருந்து மேலே வாஷ் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்ஃபெக்ஷன் அசன் பண்ணிடுவாங்க. ஏன்னா மூணு ஆரிஃபைஸ் இருக்கும் நமக்கு, இன்ஃபெக்ஷன் அசன் பண்ணக்கூடாது. ஸோ எப்போதுமே மேலேருந்து தான் கீழே வாஷ் பண்ணணும். ப்ளஸ் அந்த பேட்ஸ் சோக் ஆனாலும் ஆகலைனாலும் எவ்ரி சிக்ஸ் ஹவர்ஸ் நம்ம மாற்றிக்கணும். அந்த மெயின்டைன் எப்படி பர்சனலாக எவ்ரி சிக்ஸ் ஹவர்ஸ் மாற்றுறது பெட்டர்.
எவ்ரி சிக்ஸ் ஹவர் கண்டிப்பாக மாற்றணும் பேடை.
ஏன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகும். ப்ளஸ் எந்த சோப்போ டால்கமோ எதுவுமே உள்ள ஆரிஃபைஸ்குள்ளே போகக்கூடாது. ஜஸ்ட்டு வார்ம் வாட்டர் வித் நம்ம நார்மல் இதை வச்சு வாஷ் பண்ணால் போதும். டெட்டால்லாம் யூஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அந்த இதை வந்து அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது.
Thank you so much.
Thank you sir. Thank you thank you sir.
Thanks for coming to show. Thank you so much.